Hi gardening lovers, welcome to my channel. இப்போ நான் மீஷோவில் வந்திருக்க கெமிலியா ஃப்ளவர் தான் நான் unboxing பண்ணி காமிக்க போகிறேன். ஃபாஸ்ட்டாக பேசுகிறேனோ, சாரி. இப்போ வந்து நான் கெமிலியா ஃப்ளவர் தாங்க மீஷோவில் பார்த்தேன், அழகாக இருந்துச்சு. எப்படி வரும்னு தெரியல. இது வந்து செகண்ட் பிளான்ட்டுங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் மதுக்காமினி அது பண்ணியிருந்தேன், சூப்பராக அனுப்பிச்சிருந்தாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், கெமிலியா ஃப்ளவரும் கொஞ்சம் ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணேங்க. பாருங்கள், நான் பிரித்து காட்டுறேன், எப்படி வந்திருக்குன்னு எனக்கும் தெரியல, பார்க்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கட் பண்ணிக்கிறேன். இதுவும் நார்த் இந்தியாவில் தான் வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அந்த பிளாக் கலர் கவரில் அனுப்புகிறாங்க. கெமிலியா ஃப்ளவர் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்குங்க. இது லைட் குட்டியோன்னு பட்டை இருக்குது, கேமராக்கு தெரியுதான்னு தெரியல. ஆனால் குட்டியாக ஒரு பட்டை வச்சுருக்கு, அது கேமராக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து பூ வந்து பூத்தோன்னு கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக அது நார்த் இந்தியாவிலேருந்து தாங்க வந்திருக்கு. ஏன்னா அவங்க தான் களிமண்ணில் வைப்பாங்க. இந்த களிமண்ணில் வச்சா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அப்படியே இருக்கும். எத்தனை நாள் ஆனாலும் கொஞ்சம் ஈரம் கம்மியாகாமல் இருக்கும். கொக்கோ பீட்டோட களிமண் ரொம்ப நல்லது தாங்க அனுப்புறது. இந்த களிமண் நல்லாவே பரவுது, பரவாதுன்னு நினைக்காதீங்க, வேறு நல்லாவே பரவுது. இதை வந்து அப்படியே நான் பாட்டும் பண்ணிடுறேன், அதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேங்க. நான் ஆல்ரெடி மண் கலவை கலந்து வச்சுருந்தேன். செம்மண் தான், செம்மண் கொஞ்சோண்டு கொக்கோபீட் மணல். எப்பயுமே நான் மண் கம்மியாக தான் போடுவேன். போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் மண் அள்ளி போட்டுக்கலாம் வேணாம். ஆனால் எப்பயுமே நான் கம்மியான மண் தான் வைப்பேன். அப்போ தான் டக்கு டக்குன்னு வேர் பிடிக்கும். இவங்க நான் இன்னும் கொஞ்சம் மண் தேவைப்படுது, கொஞ்சமாக மண் அதில் அள்ளி போட்டுக்கிறேன். நல்லா ஈரமாக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி தெளித்து விடுறது பெட்டர். இப்போ நான் வந்து மத்தியானம் தான் வந்துச்சு, அழகாக இது பண்ணிவிட்டு மண் கொஞ்சம் கொட்டிக்கிறேங்க. யாருக்கெல்லாம் கார்டனிங் பண்ணால் ரொம்ப பிடிக்கும், வித்தியாசமான ஃப்ளவர்லாம் வைக்க பிடிக்கும்னா இந்த கெமிலியை வாங்கி வளருங்க. எனக்கு இந்த கெமிலியை பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. I love rose flower. இது ரோஸ் ஃப்ளவர் மாதிரி இருக்கனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் இது வாங்கி வைங்க. மீஷோவில் கண்டிப்பாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் வருது. நீங்கள் கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். Happy gardening. என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறீங்க ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. Subscribe my channel. Home மேக்கரையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாப்பி கார்டனிங்க. பாய்.